ஜெபம் செய்வோம். எங்களை வாழ வைக்கிற தகப்பனே, உயிர்த்தெழுந்த இரட்சகரே, மீட்பரே, உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் வரலாற்றினுடைய பொன்னால் கர்த்தாவே, வரலாற்றையே புரட்டி போட்ட நாள் கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தில் ஆண்டவரே தோன்றின முதற்கொண்டு கர்த்தாவே மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தது ஒருவரும் இல்லை கர்த்தாவே. நீர் ஒருவரே கர்த்தாவே. நீ ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே ஆண்டவரே, சகலமும் உம்மால் உண்டாயிருக்கிறபடினாலே மரணத்தை வென்றீர் கர்த்தாவே. உயிர்த்தெழுதலிலே நாங்கள் பங்கு பெறும்படியாக ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே உம்முடைய உயிர்த்தெழுதலை பங்கு பெறும்படியாக எங்களுக்கு ஒரு புதிய வழியை நீர் திறந்து கொடுத்தீர். உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பெரிய வழியை நீர் பட்ட பாடுகளெல்லாம் ஆண்டவரே கர்த்தாவே இப்பொழுது எங்களுக்கு நிறைவை தந்திருக்கிறது கர்த்தாவே, எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறது கர்த்தாவே. இந்த நாளில் ஆண்டவரே, ஆண்டவரே சரீரத்திலே ஆண்டவரே சோர்வடைந்து போயிருக்கிற, ஆத்மாவிலே சோர்ந்து சோர்வடைந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் உயிர்ப்பிப்பீராக. மரித்தேன் ஆனாலும் சதா காலம் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர் ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற, பண கஷ்டத்தினாலே துவண்டு போயிருக்கிற ஆண்டவரே, நீண்ட நாட்கள் ஆண்டவரே கர்த்தாவே நிறைவேறாமல் ஆண்டவரே நடமாடி கொண்டிருக்கிற அந்த குடும்பங்களை உயிர்ப்பீங்க. ஒவ்வொரு உள்ளத்தையும் உயிர்ப்பிப்பீராக. உம்முடைய உயிர்த்தெழுதல் சந்தோஷம் எங்களுக்கு நிறைவாய் கிடைப்பதாக இயேசு மூலம் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மீண்டும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒருவருக்கொருவர் நம்முடைய அன்பின் பரிமாற்றங்களை பரிமாறிக்கொள்வோம். இந்த உலகத்திலே இந்த ஜீவனுடைய இந்த ஆத்மாவினுடைய பெரிய வெற்றி என்னவென்றால், என்னுடைய இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறார். மரணம் அவரை அடக்க முடியவில்லை. ஆகவே இந்த உயிர்த்தெழுந்த செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வருகிறேன். முதலாவதாக கோர்ட்டுக்கே தீர்ப்பு, கோர்ட்டுக்கே தீர்ப்பு. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினஞ்சு. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தை இரத்தத்தை உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். கோர்ட்டுக்கே தீர்ப்பு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதுவரைக்கும் உலகம் தோன்றினது முதற்கொண்டு இந்த மரணத்துக்கு தீர்ப்பு கொடுத்தது ஒருத்தருமே கிடையாது. ஆண்டவர் ஒருவர் தான் கோர்ட்டுக்கே தீர்ப்பு, மரண கோர்ட்டுக்கு தீர்ப்பு கொடுத்தார். ஏனென்றால் சகலமும் அவரால் உண்டாயிற்று, உண்டாக்கப்பட்டதெல்லாம் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. அவர் பிதாவினுடைய ஏக குமாரனாக இருந்தார். நாமோ அவர் நமக்காக அடிக்கப்பட்டு பாடுபடுகிறவர் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மூன்றாவது நாள் இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். ஏனென்றால் ஜீவ காலம் முழுவதும் மரணத்துக்கு அடிமையானவர்கள், ஐயோ எனக்கு எப்பொழுது மரணம் வருமோ, ஐயோ என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, ஐயோ என்று புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஆண்டவர் விடுதலையை கொடுத்தார். நீ மரண பயத்தில் இனி அவர்கள் பசி அடைவதும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையிலே லாசரு ஈடுபடுத்தப்பட்டான். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே லாசருவானவன் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, லூக்காவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தரித்திரனாக இருந்தான், ஆனால் பரலோகத்திலே ஐஸ்வர்யவனாக இருந்தான். அருமையானவர்களே, இந்த மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை என்பதை உனக்கு ஆயிரம் சத்தியங்கள் சொல்லியிருக்கிறது. எழுபத்தஞ்சு ஈஸ்டரை கொண்டாடி இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வலது பக்கத்தில் இருந்த கள்ளன் இன்றைக்கு உம்முடைய ராஜ்யம் வருமானால் அடிமையை ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொன்னாரே. இன்றைக்கு ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை ஏற்றி இருக்கிறாயா? ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆகவே கோர்ட்டுக்கெல்லாம் தீர்ப்பாக, மரண கோர்ட்டுக்கு தீர்ப்பாக ஆண்டவர் உயிரோடு எழுந்தார். என்றைக்கு நான் மரிப்பேன் ஆனால் ஆண்டவர் என்னை என்றைக்கு எடுக்க சித்தமாக இருக்கிறாரோ நான் அவரோடு கூட இருப்பேன். கொற்றவனின் கதவு, யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். கதவு பூட்டியிருக்கையில் இயேசு வந்துட்டார். கொற்றவனின் கதவு. கொற்றவன் ஐயா ராஜாவோ ராஜா அவனுடைய அவருடைய கதவு எப்போ திறந்தா ஐயா இருக்கு. நீ என்னத்தை பூட்டி போட்டாலும் சரியா, நீ முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாக இருந்தாலும் சரி தான் ஐயா, நீ ஆண்டு பத்து லட்ச ரூபா கடனில் இருந்தாலும் சரியா, கொற்றவனுடைய கதவு திறந்தான் ஐயா இருக்கு. அங்கே பூட்டி வைக்க முடியாது ஐயா. உன் கடனை அடைக்க தேவனால் முடியும் ஐயா, உன் வியாதி அடைக்க தேவனால் முடியும். அவர் உயிர் தெழுந்த இயேசுவா இருக்கிறாரு. இங்கே யூதர்களுக்கு பயந்ததுனால தொடர் நடுங்கி யூதர்கள் இந்த சீசர்களாம் தொடர் நடுங்கிட்டு உட்காந்து உட்கார்ந்துட்டு இருக்கா ஐயா. ஆண்டவர் உயிரோடு எழுந்தது எதுவுமே மண்டைக்குள்ளே ஏறலையா. உனக்கு மட்டும் மண்டைக்குள்ளே ஏறிடுச்சா? உனக்கும் மண்டைக்குள்ளே ஏற மாட்டேங்குது. ஐயோ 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 நீ புலம்பிட்டு கிடக்கிறியா. ஆண்டவர் இருக்காருயா. உயிர் தெழுந்த இயேசு, நீ நம்பி இருந்த உங்க அம்மா நம்பி இருக்கிற இயேசு, உங்க அப்பா நம்பி இருந்த இயேசு உங்ககிட்ட தான் இருக்காரு. கொற்றவனின் கதவு என்னைக்குமே திறந்தா இருக்கு. நானே உயிர் தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது என்று சொல்கிறார். நானே மெய்யான திராட்சை செடி என்று சொல்ல ஆண்டவரால் புகுறாத இடமே கிடையாது. அந்த அந்த கதவு அந்த கதவுலாம் ஃபுல்லாக லாக்டவுன் பண்ணிட்டாங்க, உள்ளே வந்துட்டார் ஆண்டவரே. இன்னைக்கு உன் பிரச்சனைக்குள்ள கொற்றவன் வரப்போகிறார். அவருடைய கதவு திறந்து தான் இருக்குது. அவருடைய வாசலை யாரும் மூட முடியாது, அவரை யாரும் அடைக்க முடியாது, அவரை ஒன்றும் செய்ய முடியாது. தேவனால எல்லாம் கூடும். இந்த ஈஸ்டர்லேருந்து உனக்கு ஒரு மறுமலர்ச்சி இருக்குது, உனக்கு ஒரு மாறுதல் இருக்குது. உன் வீட்டுக்கு ஒரு வரன் வரப்போகுது. உன் வீட்டினுடைய கதவு திற கொற்றவன் திறக்க போகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு வந்து நின்னாரியா. மரணத்தையே ஜெயித்துட்டவர் கதவை பிச்சுட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஐயா? ஐயா உன் பிரச்சனையை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஐயா ஆகும்? என்னைக்கா ஈஸ்டர் நல்லா வெடி வெடிச்சு நல்லா கொண்டாடியா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. மூன்றாவதாக கோலோச்சிய தகர்வு, யோவான் இருபத்தி ஒன்று ஒம்பது. அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கையும் அப்பத்தையும் கண்டார்கள். ஐயா, எத்தனை வாட்டி உங்களுக்கு ஆண்டவர் இந்த பண கஷ்டத்தெல்லாம் போக்குனாலும் சரி, பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆக்குனாலும் சரி, இந்த மைண்டு ஃபுல்லாக அந்த வயிற்றை பற்றி தான் என்னது, நாளைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது. ஐயா இது வரைக்கும் ஒன்று நடத்தி இருக்கிறாரே, உன்னை சென்னையில் நீ எம்டியாக வந்தியே, திருச்சிக்கு நீ எம்டியாக வந்தியே, வால்பாறைக்கு நீ எம்டியாக வந்தியே, நீ என்னத்தையா கொண்டு வந்தா? உனக்கு அப்படி இப்படி இப்படிமா உன்னை தூக்கி எடுத்து உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு குழந்தை பிறந்து உனக்கு ஒரு பேரன் பிறக்கலையா? அப்போ நீ என்ன செய்யற? பலபடி மீன் பிடிக்க போகிறேன், மீன் பிடிக்க போகிறேன். ஐயா லூக்கா அஞ்சாம் அதிகாரத்தில் ஆண்டவரை தேடலை, ஆண்டவரை தேடின பிறகு ஆண்டவர் வந்து சொன்னார், நீ ராம் முழுதும் பிரயாசப்படுறா, ஆனாலும் ஒன்றும் கிடைக்கல. அப்போ நீ என்ன செய்யணும்? என்னை தேடணும். கோலோச்சிய தகர்வு, எல்லாவற்றையும் கோலோச்ச முடியும். ஆண்டவரால் பூராத இடம் இல்லையா. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சே. இந்த பேதுரு அடிகளாருக்கு கொஞ்சமாவது மூலையில் வேண்டாம், இங்கே மீன் பலபடி ஏதோ பணத்தட்டுப்பாடு வந்துட்டு போலுக்கு, வீட்டு வாடகை கொடுக்கலையோ என்னமோ தெரில, பொண்டாட்டி இருந்துச்சா என்னன்னு தெரியல, நமக்கு என்ன தெரியல, பேதுரு அடிகள் கடை கதைகளை படிக்கலை. அப்போ பலபடியும் மீன் பிடிக்க போகிறேன். ஏ நீ ஒரு முட்டங்கால் போட்டு நீ ஒரு ஊழியக்காரன், ஆண்டவர் உன்ட்ட காமிச்சிருக்காரு, ஐந்தப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிச்சிருக்காரு. அது இல்லாமல் லூக்கா அஞ்சாம் அதிகாரத்தில் நீ எம்டியாக வரும்போது உன்னை நீ இழுக்க முடியாமல் இழுத்துட்டு வந்தியே, ஆண்டவரே நீ பாதத்தில் விழுந்தியா, எண்பத்தஞ்சில் பாதத்தில் விழுந்திய, தொண்ணூத்தஞ்சில் விழுந்து கிடந்திய, உன் பிள்ளை கல்யாணம் நடக்கும்போது ஆண்டவரே நீ விழுந்து கிடக்கலையா? பலபடி என்னய்யா? கோலோச்சிய தகர்வு. ஆண்டவரால் கோலோச்ச முடியாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஆண்டவர் என்ன செய்வார்? ராஜரீகம் பண்ணுவார் ஐயா. உயிர்த்தெழுந்த இயேசு, மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த இயேசு இன்னைக்கு கல்லறை திறந்தா இருக்கியா? கிபி கிமு. இந்த சரித்திரத்தை எவனா கொண்டு வர சொல்லியா? இந்த சரித்திரத்தை எவனா கொண்டு வர சொல்லு? முடியாது ஐயா. இயேசு ஒருவர் தான் ஐயா தெய்வம். அந்த தெய்வம் உன்னை பார்த்து என்ன சொல்றதுன்னா, கோலோச்சிய தகர்வு. உன் பிரச்சனை எல்லாம் ஆண்டவர் வந்து கோலோச்ச போறார், எல்லாவற்றையும் தகர்த்து எறிய போறாரு. நீ கவலைப்படாத, மீன் பிடிக்க போற பலபடி ஆண்டவர் அங்கே என்ன வச்சிருக்காருன்னா, அவர்கள் கரையிலே வந்திருக்கிற போது கரி நெருப்பு போட்டிருக்கதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். இங்கே மீன் பிடிக்க போறேன், நீ இழுத்து கொண்டு வந்தது வரட்டியா, நான் உனக்கானவைகளை வச்சிருக்கேன். ஆண்டவர் உன்னுடைய வாலிப வயசுல உனக்கு தேவையானதை வச்சிருப்பாரு, உன் வயோதிபத்தில் உனக்கு தேவையானதை வச்சிருப்பாரு, உனக்கு ரெண்டு குழந்தைய கொடுத்துட்டு அதை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் கட்டி எல்லா காரியத்தையும் கர்த்தர் பார்ப்பாரியா. நீ உன் தலைக்கு மேலே மீனை தூக்கி வச்சுட்டு ஏன் ஆடிட்டு கிடக்கா? மீனை ஆண்டவர் பார்த்துட்டு போறாரியா. இங்கே அதைத்தான் கோலோச்சினை தகர்வு. எல்லா தடைகளையும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தடைகளையும் உடைத்தெறிய முடியும். உன்னுடைய கனவு நனவாக போகிறது, உன்னுடைய டீச்சர் ஆசை நனவாக போகிறது, உன்னுடைய கலெக்டர் ஆசை நனவாக போகிறது. நான்காவதாக கொண்டாட்டத்தின் திறவு. இதுதான் ரொம்ப முக்கியம். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஐந்து ஆறு. அந்த ஸ்திரீகள் பயப்பட்டு தலையை கவிழ்ந்து தரையை நோக்கி நிற்கையில் அந்த இரண்டு பேரும் அவர்களை நோக்கி, உயிரோடு இருக்கிறவரை, உயிரோடு இருக்கிற இயேசுவை, உயிரோடு இருக்கிற இயேசுவை, உன் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிற இயேசுவை, உன் வீட்டிலே அடி எடுத்து வைத்திருக்கிற இயேசுவை, உன்னுடைய தொழிலே இறங்கி இருக்கிற இயேசுவை, உன்னுடைய உத்தியோகத்தில் இறங்கி இருக்கிற இயேசுவை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார். அருமையானவனே, நீனும் நானும் காலண்டர் கிழிக்கும் போது ஒரு சோர்வோடு கிழித்து கொண்டு இருப்போமானா? நீனும் மரித்தோர் இடத்துல தான் தேடிக்கொண்டிருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்க கொண்டாட்டத்தினுடைய திறவுயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தது கொண்டாட்டத்தினுடைய திறவு. எத்தனை எத்தனையோ பண்டிகையை கொண்டாடலாம். ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடாமல் ஒருவர் கர்த்தருடைய வருகை வருகிறதுன்னா அவரை நம்ம என்ன செய்யறது? அவர்கள் இருந்தால் இருந்துட்டு போகட்டும். ஆகவே கொண்டாட்டத்தினுடைய திறவு எதுவாக இருக்கிறது என்றால், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல். உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோர் இடத்தில் தேடுகிறது என்ன? இன்னைக்கு எங்க வச்சிருக்கீங்க ஆண்டவரை? உங்க வீட்டினுடைய தலைவராக வச்சிருக்கீங்களா? உங்களுடைய காரியத்தினுடைய தேவையினுடைய முதலாளியாக வச்சிருக்கீங்களா? தொழிலுடைய முதலாளியாக வச்சிருக்கீங்களா? உங்களுடைய படிப்பினுடைய ஆசிரியராக வச்சிருக்கீங்களா? உங்களுடைய உங்களுக்கு ட்ரைனிங் தருகிற நல்ல ஒரு ட்ரைனியாக ஆண்டவரை நீங்கள் வச்சிருக்கீங்களா? ஆசிரியராக வச்சிருக்கீங்களா? யாராக வச்சிருக்கீங்க? அங்கே பெட்டியில் போட்டு பூட்டி வச்சிருக்கீங்களா? நடமாட விட்டுருக்கீங்களா? அநேகம் பேர் இந்த உயிர் தெழுந்த இயேசுவை பெட்டியில் போட்டு பூட்டுறாங்க. தேவைப்படும் போது தான் திறக்கிறாங்க. இயேசுவே, இயேசுவே, இயேசு என்னைக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உலகத்தின் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இதோ நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஐயா இதெல்லாம் சரிதான் ஐயா, என் பிரச்சனையை எங்கே பியா தீர்க்கிறது? உன் அண்ணன் தீர்ப்பானா? தீர்க்க மாட்டான். உன் அண்ணன் உனக்கு நகை வாங்கி தருவானா? தரமாட்டான். இயேசுதான் முடியும், இயேசுதான் முடியும். அவர் என்ன கோலோச்சின தகர்வு, அங்கே மீன் பிடிக்கிற போகிறேன்னு சொன்ன அங்கே பேதர்கிட்ட போய் சொன்னாரியா. அடுத்தபடியாக குற்றவனினுடைய தீர்வை பார்க்கின்ற வழியில ரூம் பூட்டி இருக்கியா, பயப்படாத, பயப்படாத, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, உன்னுடைய தொழிலை அபிவிருத்தி உண்டாவதாக, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். தேவன் கூறிக்கொண்டிருக்கிறார். உன்னுடைய ஆயுசு முழுக்க அந்த உயிர்த்தெழுந்த இயேசு உன்னோடு கூட இருப்பார், உன் பிள்ளையோடு கூட இருப்பார், உன் சந்ததியோடு கூட இருப்பார், உன்னுடைய வருமானத்திலே கூட இருப்பார். இந்த இயேசு அவர் மரிக்கவில்லை, உயிரோடு எழுந்தார். உனக்காக பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு நாளிலே நாம் அங்கே போகலாம், ஆண்டவரை தரிசிக்கலாம், ஆண்டவரோடு ஆடி பாடலாம், ஆண்டவரோடு அகமகிழலாம். ஆக உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆட்கொள்ளுவாராக. அவர் கோலோச்சுவாராக.
அவருடைய வாழ்க்கையிலே இடைபடுவாராக. உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். மீன் பிடிக்க போக போக போகவே மாட்டேன், தேன்கூடு உம்மிடம் இருக்க கவலை வேண்டாமே, தேன்கூடு உம்மிடம் இருக்க கவலை வேண்டாமே. உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். ஈசாக்கை தேடி தேடி அலையவே மாட்டேன், ரெபெக்காளே காட்டிவிடும் சீக்கிரமாவே, ரெபெக்காளே காட்டிவிடும் சீக்கிரமாவே. உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். கடனெல்லாம் ஓடி ஓடி ஓடியே போகும், சடனாக மீனின் வாயை பிளக்கணும், சடனாக மீனின் வாயை பிளக்கணும். உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். அறுபது வயசிலும் வயசிலும் ஓட்டம் நிற்காதே, எண்பது வயசிலும் கனியை கொடுக்குமே, எண்பது வயசிலும் அது கனியை கொடுக்குமே. உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். கர்த்தருக்குள் ஆத்மா ஆத்மா மேன்மை பாராட்டும், சுத்தருக்குள் தேவை எல்லாம் சந்திக்கப்படும். உயிர்த்தெழுந்த இயேசுவே உம்மை வணங்குவேன், ஒரு நாளும் மறுதலியேன் தினமும் நம்புவேன். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நீர் உயிர்த்தெழுந்த இயேசு கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம் கர்த்தாவே. கடைசி வரைக்கும் எங்களை கைவிடாதிருப்பீராக. ஆண்டவரே, இந்த ஊர் ஜனங்களை கைவிடாதிருப்பீராக. வெகு சீக்கிரமாக இந்த ஆலயம் கட்டப்படட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே, தடைகளெல்லாம் நீங்கி போகட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே கர்த்தாவே, உம்மை தேடுகிற யாவருக்கும் நீர் தென்படுகிறீர் கர்த்தாவே. இந்த நாளில் இந்த ஈஸ்டர் பண்டிகைன்ற ஆண்டவரே இவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபடட்டும் கர்த்தாவே. எங்களுக்கு இதைவிட சிறப்பான கொண்டாட்டம் இல்லை கர்த்தாவே. நீர் எங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவீராக. இவர்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவீராக. வியாதிகள் நீங்கி போகட்டும் கர்த்தாவே. கடன் பிரச்சனை மாறி போகட்டும். நீர் கோலோச்சுவீராக கர்த்தாவே. கொற்றவனே, நீர் இறங்குவீராக. கதவுகளை திறந்து கொடுப்பீராக. இயேசுவின் வழியாக வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.